Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம மாயா சீசன் 2ல் 78வது எபிசோடு தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் விக்ரம் மாயா கிட்ட உனக்கு டீ போட்டு தட்டா மாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். மாயா ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விக்ரம் டீ போட்டுட்டு இருக்கும்போது மாயா பேப்பர்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பேப்பரில் சில பேஜஸ்லாம் காணும். அதை பற்றி விக்ரம் கிட்ட கேட்கும்போது நான் அந்த பேப்பர்ஸ்லாம் குப்பை போடுறதுக்கான யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறான். அப்போ அந்த பேப்பர்ஸ்லாம் விக்ரம் தான் வச்சிருக்கான். அதில் எம்ஜேயோட ஃபோட்டோலாம் இருக்குது. அதனால தான் அங்கே கட் பண்ணால் விக்ரமோட ஃபோனை ட்ராக் பண்ணிட்டு நேராக அவங்களோட தாத்தா வீட்டுக்கு ருத்ரா போகிறான். இந்த ஃபோன் யாரோடது, நீங்கள் தான் அந்த வெயிட் ஜீசேங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்கும்போது இது என்னோட பேரனோட ஃபோன், அவன் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன்னா அவன் 10 வருஷத்துக்கு முன்னாடி வேற இடத்துக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ விக்ரமோட தாத்தா நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பர் தந்துட்டு போங்க, எதனாலும் அப்டேட் கிடச்சிச்சுன்னா உங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை வாங்கி வைக்கிறாரு. ருத்ரா போனதுக்கப்புறம் விக்ரம்க்கு கால் பண்ணி, விக்ரம் நீ சொன்ன மாதிரியே ஒரு பையன் அந்த ஃபோனை ட்ராக் பண்ணி வந்தான், அந்த ஃபோனை ருத்ரா தான் கண்டுபிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ விக்ரம் அந்த ருத்ரா என்ன ரொம்பவே நெருங்கிட்டான், அதனால நான் அடுத்த பிளானை கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சடனாக திரும்பி பார்க்கும்போது அங்கே மாயா இல்லை. மாயா மாயா அப்படின்னு சொல்லிட்டு இவனு தேடி பார்க்குறாங்க. லிஃப்ட்டில் மாயா ஏறி இறங்குறாங்க. அப்போ மாயா வெளியே போகலான்னு பார்க்கும்போது விக்ரம் நேராக மாயா கிட்ட வரான். மாயா நீ ஏன் இப்படி வெளியே வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விக்ரம் எனக்கு உள்ளே இருக்க எனக்கு போர் அடிக்குது, அதோட எனக்கு காலும் வலிக்குது தலையும் வலிக்குது, ஏனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விக்ரமோட ஃப்ளாஷ்பேக்கில் விக்ரம் தான் மாயாவோட காலில் ஏதோ ஜிபிஎஸ் ட்ராக்கரை செட் பண்ணி வச்சிருக்கான். அப்போ விக்ரம் மாயாவை பார்த்து நான் உன்னை எங்கேயும் விட மாட்டேன் மாயா, நீ எங்கே போனாலும் ஈஸியாக உன்னை கண்டுபிடிச்சி உன்னை தொடர்ந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ விக்ரம் மாயா கிட்ட சரி மாயா உனக்கு வெளியே போகணும்னு ஆசை இருக்குல்ல, நான் உன்னை வெளியே கூட்டிட்டு போகிறேன், நீ ரெடியா இரு நம்மளோட ஃபர்ஸ்ட் டேட்டுக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்போ மாயாவும் மறுபடியும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே கட் பண்ணால் ருத்ரா கிட்ட தான் காட்டுறாங்க. ருத்ராக்கு மாயா கிடைக்காததுனால இனிமேல் நம்ம ராஜுவை கண்டுபிடிக்கலாம், ஏன்னா ராஜு மாயாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை அவனோட மேனேஜரும், ஸோ அவனை கண்டுபிடிச்சா ஈஸியாக நம்ம மாயாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அமீர் நானும் ராஜுவை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணானா கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் ருத்ராக்கு ஒரு ஞாபகம் வருது, மாயா மேலே கோவம் இருந்தாலும் ஒரு பப்புக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு சொல்கிறான். அதனால கண்டிப்பாக ராஜு அங்கே தான் இருப்பான், நம்ம அங்கே போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரா அங்கே போகிறான். அங்கே கட் பண்ணா விக்ரமோட தாத்தா விக்ரம்க்கு கால் பண்ணி ருத்ரா அந்த பப்புக்கு போக போகிறான் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னா நல்லதுதான், நான் அதுக்கு எதிர்த்தாப்புல பப்புக்கு போகிறேன், ரெண்டு காதல் ஜோடிகளில் ஒரு பறவையை கொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்கிறான். அங்கே கட் பண்ணா மாயா ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் பார்க்கும்போது தண்ணி வரல. அங்கே கீழே தான் அவங்களோட அம்மாவை கட்டி போட்டு வச்சிருக்கான். அப்போ அவங்க அம்மா அழுகுறாங்க. அது அந்த பைப் வழியாக சவுண்டு வருது. அப்போ மாயா அப்படி ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்கும்போது விக்ரமும் அங்கே வரான். விக்ரம் இதில் யாரும் அழுகிற மாதிரி சவுண்டு வருது அப்படின்னு சொல்லும்போது இல்லை மாயா அது உன்னோட கற்பனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். அங்கே அவங்களோட அம்மா அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு அவங்களோட கை கட்டையும் அவுத்துடுறாங்க. அப்படியே எஸ்கேப் ஆகலாம் பார்க்கும்போது விக்ரம் அங்கே நிறைய ட்ராப்லாம் செட் பண்ணி வச்சிருக்கான். அதில் அவங்க கால் போய் மாட்டிக்குது. அதனால அவங்க கதறி அப்படியே அழுகுறாங்க வழியில். அங்கே கட் பண்ணா மாயா அந்த பப்புக்கு தான் போகிறாங்க. அங்கே அந்த விக்ரம் கொஞ்சம் பேரை செட் பண்ணி வச்சுட்டு மாயா நீ ரெக்கவர் ஆகிட்டே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃப்ரெண்ட் மாதிரி பேச வைக்கிறான். அப்போ விக்ரம் இவங்க தான் நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவங்க கூடலாம் பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்கிறான். ஆனாலும் மாயா கதை எல்லாமே இவன் கதை சொல்கிற மாதிரியே இருக்குது. அப்போ ருத்ரா அந்த பப்புக்கு வரும்போது சடனாக அவன் இந்த பப்பு திரும்பி பார்க்குறான். அதாவது மாயா வந்த பப்பை.
அப்போ அவனுக்கு இங்கே தான் மாயா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதனால அந்த பப்புக்கு வரான். அப்போ மாயா எம்ஜேவோட ஃபேஸ் இருக்கிற ஒரு நியூஸ் பேப்பரை பார்க்குறாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே அதை எடுக்கலான்னு வரும்போது ருத்ராவும் அங்கே வரான். அப்போ மாயா ருத்ராவோட ஷூ அப்படி பார்க்குறாங்க. அவங்க லைட்டாக மயக்கமாக இருக்கும்போது ருத்ராவோட ஷூவை பார்த்துருப்பாங்கல்ல, அதனால அதை அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. ருத்ராவும் மாயாவை கோவத்தோட இங்கே இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கான். அதோட இந்த எபிசோடு முடியுது. ருத்ரா மாயாவை கண்டுபிடிப்பானா அப்படின்னு அடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாயா சீசன் 2 பற்றி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.